இன்றைக்கு நம்ம வந்து அநீதியும் கர்த்தரும் அப்படின்ற தலைப்பில் கர்த்தருடைய வார்த்தையை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள போகிறேன். அநீதியும் கர்த்தரும் அப்படின்ற தலைப்பு எதை எந்த வசனத்தை நான் பேஸ் பண்ணி எடுத்திருக்கேன் அப்படின்னா, மீகா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினோராவது வசனம். இந்த வசனத்தில் படிக்கும்போது ஒரு சில காரியம் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய இடத்துல இருக்கிறோம். வசனத்தை படிக்கலாம். நான் படிக்கிறேன். மீகா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினோராவது வசனம். அதன் தலைவர்கள் பரிதானத்துக்கு நியாயம் தீர்க்கிறார்கள், அதன் ஆசாரியர்கள் கூலிக்கு உபதேசிக்கிறார்கள், அதன் தீர்க்கதரிசிகள் பணத்துக்கு குறி சொல்லுகிறார்கள். ஆகிலும் அவர்கள் கர்த்தரை சார்ந்து கொண்டு, கர்த்தர் எங்கள் நடுவில் இல்லையோ, தீங்கு எங்கள் மேல் வராது என்கிறார்கள். ஆகையால் உங்கள் நிமித்தம் சீயோன் வயல்வெளியைப் போல உழப்பட்டு எருசலேம் மண்மேடுகளாய்ப்போம், ஆலயத்தின் பர்வதம் காட்டு மேடுகளாய்ப்போம். இந்த ரெண்டு வசனத்திலையும் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு அநீதி அங்கே நடக்கு. அநீதி செய்கிற சில பேரை அதை நம்ம படிக்கிறோம். அதாவது பரிதானம், லஞ்சத்துக்கு நியாயம் தீர்க்கிறாங்க. அது ஒன்று. அதன் ஆசாரியர்கள் வந்து கூலிக்கு உபதேசிக்கிறாங்க, அதாவது பணத்துக்காக உபதேசம் அந்த மாதிரி. இல்லைன்னா அதன் தீர்க்கதரிசிகள் பணத்துக்காக குறி சொல்லுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் அப்படியும் செஞ்சுட்டு அவர்கள் என்ன சொல்லுகிறாங்க அப்படின்னா, அவர்கள் கர்த்தரை அப்படி செய்தும் செய்துக்கிட்டு அநீதி செய்து கொண்டு கர்த்தரும் எங்கள் பக்கத்தில் இருக்கிறார் அப்படின்னு சொல்கிறத பார்க்குறோம். அதாவது என்ன சொல்கிறாங்க, அவர்கள் கர்த்தரை சார்ந்து கொண்டு கர்த்தர் எங்கள் நடுவில் இல்லையோ, தீங்கு எங்கள் மேல் வராது என்கிறார்கள். எங்களுக்கு ஒரு தீமையும் வராது, நாங் நான் கர்த்தர் எங்கள் நடுவில் இருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆனால் வந்து அவங்க அவங்களிடத்துல உள்ள அநீதி இங்கே வெளிப்படுது. அதனால் தேவன் என் தீ மீகா தீர்க்கதரிசியின் மூலமாக அந்த நாட்களில் ஜனங்களுக்கு அறிவுறுத்தப்பட்ட காரியம் என்னன்னா, ஆகையால் உங்கள் நிமித்தம் சீயோன் வயல்வெளியைப் போல உழப்பட்டு எருசலேம் மண்மேடுகளாய் போம், ஆலயத்தின் பர்வதம் காட்டு மேடுகளாய் போம் அப்படின்னு சொல்லி வசனத்தில் தீர்க்கதரிசி மூலமாக ஜனங்களுக்கு அன்னைக்கு பேசின இந்த வசனம் இன்னைக்குமே நம்ம சுற்றி நம்ம நடக்கிற காரியத்தை பார்க்கும்போது இந்த பணத்துக்காக அநேக காரியங்கள் செயல்படுறதை நம்மளால் பார்க்க முடியும். ஒருவேளை இந்த காரியம் ஜனங்களுக்குள்ளே இருக்கிறது நிமித்தமாக இன்னைக்கு திருச்சபைக்கு இந்த காட்டு மேடுகளாய் அது அது வந்து தண்ணீர் இல்லாத ஒரு இடமா மாறி அங்கே வந்து ஒரு செழிப்பு இல்லாத அங்கே வந்து ஒரு ஒரு செடி கொடிகளும் வளர வளர முடியாத இடத்து இடமா இருக்கிற திருச்சபையாக நம்ம மாறுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கும் கூட நம்மளுக்கு தேவனுடைய வார்த்தை என்ன வருதுன்னா, நீங்கள் அநீதி செய்கிறீங்களா, அது செய்கிறதா இருந்தால் அது நிமித்தமாக இந்த பாடுகளும் உபத்திரவங்களும் தான் வருமே தவிர நமக்கு வந்து தேவனிடத்திலிருந்து வெளிச்சமோ நன்மையோ எந்த ஒரு ஆசீர்வாதத்தையும் நம்ம பெற்றுக்கொள்ள முடியாது. அதனால தான் இன்னைக்கு இந்த காரியத்தை தேவன் நம்மோடு கூட இடைப்படுகிறார். இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட அநீதி நம்ம செய்வோம். அதாவது நம்ம பண நம்மளை நாமே ஆராய்ஞ்சு பார்க்கணும், நம்ம சரியாக தான் இருக்கோம், தேவன் எங்க எங்களுக்கு எந்த தீங்கும் வர விட மாட்டார், நான் தேவனை பின்பற்றி கர்த்தருக்கு பயந்து வாழ்றேன்னு சொல்ற நம்மக்கிட்ட ஏதோ ஒரு அநீதி இருக்கலாம். என்ன மாதிரியான அநீதி? ஏதோ ஒரு வகையில நம்ம பணத்துக்காக இல்லை ஏதோ ஒரு காரியத்துக்காக நம்ம நம்மளுடைய தே தே கர்த்தருடைய வார்த்தையை உபதேசிக்கிற ஆசாரியர்கள் கூட ஏதோ ஒரு காரியத்தில் பணத்துக்காகவோ அல்லது சுயநலமாகவோ அல்லது சுய ஆதாயத்திற்காகவோ ஏதோ ஒரு காரியத்துக்காக நம்ம செயல்பட்டிருப்போமானா நம்ம அதிலிருந்து இன்னைக்கு மாற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அப்படி மாறும் பொழுது தேவனுடைய வெளிச்சம், வசனத்தோட வெளிச்சம் நம்ம கண்களுக்கு தெரியும். என்னென்ன காரியம் நம்மளை ஆராய்ஞ்சு பார்க்கணும். அப்படி நம்ம ஆராயாம நம்மளை நாமே ஆராய்ந்து பார்க்காம நாம அப்படியே போய் கொண்டிருப்போமானால், நம்மளை நாம ஆராய்ந்து பார்க்காம கர்த்தர் நம்ம நடுவில் தான் இருக்கார், எனக்கு எந்த தீங்கும் வராது, நான் சரியா இருக்கிறேன்ற நிலைமையில நம்ம இருப்போமானால், நம்மளை நம்ம ஆராயாத பட்சத்தில் தேவன் நம்மளை ஆராய்ந்து அறிந்திருக்கிறவர். இப்படி நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு அநீதி இருக்கு, ஆனா நம்ம தேவனுடைய பிள்ளைகள் அப்படின்ற சூழ்நிலையில நம்ம இருப்போமானா, நம்ம அந்த அநீதியை தேவன் நம்மளிடத்திலிருந்து நீக்க விரும்புகிறார். நமக்கு அது தெரியலன்னா தேவன் அதை உணர்த்து வைக்கிறார். எப்படிலாம் உணர்த்து வைப்பார்னு என்று நான் உங்களுக்கு சில காரியங்களை சில அனுபவங்களோடு கூட சொல்ல விரும்புகிறேன். பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நெருக்கத்தை தேவன் அனுமதிக்க கூடும். அந்த நெருக்கத்தின் போது நம்மை நாமே புரிந்து கொள்ள அது ஏதுவாயிருக்கும். உதாரணத்துக்கு இப்போ தேவன் என்ன பண்ணுவார் அப்படின்னா, நம்மை நமக்கே கற்றுக் கொடுக்க, அதாவது நம் நம்ம வந்து நம்மளையே கற்றுக்கொள்ள தேவன் சில நெருக்கங்களை நமக்கு அனுமதிப்பது உண்டு. அப்படி அப்படி அனுமதிக்கும் போது நம்மளிடத்துல உள்ள அநீதி அங்கே வெளிப்படும். அப்போ நம்ம அந்த அநீதியை மாற்றிக்கொண்டு நம்மளை சரிப்படுத்தும் பொழுது தேவன் நம்மை ஆசீர்வதிக்கவோ அல்லது தேவனுடைய வசனத்தின் வெளிச்சம் நம்ம வெளிச்சத்தை நம்ம கண்டுகொள்ளவோ நம்மளுக்கு முடியும். அப்போ அது அதற்காக தேவன் சில நெருக்கத்தை அனுமதிப்பார். அதனாலதான் அநீதியும் கர்த்தரும்ன்ற தலைப்புல இன்னைக்கு இந்த வார்த்தை. நம்ம அநீதி இருக்கும் பொழுது கர்த்தர் எங்கே இருக்க முடியாது. ஆனா நம்ம நினைச்சிட்டு இருக்கலாம், நம்ம கிட்ட கர்த்தர் இருக்கிறார், நம்ம கூட தான் இருக்கிறார், நம்ம நடுவில தான் இருக்கார், எந்த தீங்குமே என்ன அணுகாது அப்படின்னு நம்ம நினைக்கும் போது அங்க அநீதி இருக்கும்போது தேவன் செயல்பட முடியாது. நம்மளை ஆராய்ந்து அறிந்திருக்கிறார் தேவன். அதனால அதன் விளைவு என்னன்னா, தேவனால நெருக்கப்படுற அனுபவம் தான். தேவனே நம்ம இடத்துல நெருக்கி நம்ம நெருக்கி சில காரியங்களை கற்றுக் கொடுப்பதற்காக, நமக்கு நம்மையே பற்றி கற்றுக் கொடுப்பதற்காக இந்த நெருக்கத்தை தேவன் அனுமதிக்கிறார். அது அதை பார்த்தீங்கன்னா நெருக்கம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா கஷ்டப்படுறது, ஏதோ ஒரு காரிய காரியத்தின் நிமித்தமாக நம்ம வேதனைப்படுறது, இல்லை அப்படின்னா நம்ம நம்மளை வந்து நம்ம நம்ம வந்து சிறுமைப்படுத்தப்படுதல் சொல்லலாம். இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு மேன்மை நம்மளிடத்துலேருந்து எடுக்கப்படுதல், ஏதோ ஒரு மேன்மையை ஆண்டு ஆண்டவர் ஆண்டவர் தான் அதை அனுமதித்த நிமித்தமாக அந்த ஒரு மேன்மை நம்மளை எடுக்கப்பட்டிருக்கோம். நம்ம சில இடங்களில் சிறுமைப்படுத்தப்பட்டிருப்போம். இது இந்த வருத்தத்தை அனுபவி அனுபவித்தது, உபத்திரவப்படுதல், இப்படிப்பட்ட இந்த இந்த வார்த்தை இந்த இந்த பதம் சொல்ல உபத்திரவப்படுதல்.
சிறுமைப்படுத்தப்படுதல், இந்த வார்த்தை, இந்த பதம், அது எல்லாமே எதை குறிக்குதுன்னா நெரு நெருக்கம்னு சொல்லலாம். அதாவது நெருக்கம் அப்படின்னா இதான் அர்த்தம். இது நம்மளுடைய எதிர்காலத்தை மையப்படுத்தி தேவனால் நெருக்கப்படுகிற அனுபவம், அதை தான் நான் பேசுகிறேன். அப்போ அதை நிமித்தமாக நாம் கற்றுக்கொள்ளுகிற காரியத்தை நம்மளிடத்துல நான் கற்றுக்கொள்ளுகிற காரியம் என்னவா இருக்கும்? நம்மளிடத்துல உள்ள அநீதி, நம்மள ஏதாவது சுயநலமாக இருக்கிறோமா, இல்லை நம்மளிடத்துல பணத்துக்கு ஆசைப்பட்டு ஏதாவது ஒரு காரியத்தை செய்கிறோமா, இல்லை உலக காரியத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து தேவனை விட்டு நம்ம தூரம் போகிறோமா, இப்படிப்பட்ட எந்த ஒரு காரியம் இருக்குன்னா அது சில இந்த நெருக்கத்து நிமித்தமாக அதை நம்ம கற்றுக்கொள் கற்றுக்கொள்வோம் அப்படிங்கிறது தான் தேவனுடைய வழி நடத்துதல். இந்த பாதையில் கடந்து வருகிறவங்களுக்கு தான் இது புரியும், மற்ற யாருக்குமே இதை பற்றி தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. அதனால் நான் என் என்ன சொல்கிறேன், இப்படி இந்த காலகட்டத்தில் தேவன் நம்மளை நடத்துகிற விதத்தை புரிந்து கொள்ளாத பட்சத்தில் இந்த நெருக்கம் நமக்கு நெருக்கமாகவே இருக்கும். இந்த நெருக்கத்திலிருந்து விசாலத்துக்கு வரணும்னா நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டியது, நம்ம ரியலைஸ் பண்ண வேண்டியது என்னன்னா, என்னிடத்தில் உள்ள அநீதி என்ன அப்படின்றத ஆராய்ஞ்சு பார்க்கணும். நான் எது அநீதி செய்து கொண்டு என் நான் தேவனுடைய பிள்ளை, தேவனுடைய ஊழியக்காரன், எனக்கு விரோதமாக வருகிற எந்த காரியத்தும் தேவன் அவர் எனக்காக யுத்தம் பண்ணுவார் இப்படின்னு சொல்லி நம்ம வந்து நம்மளை நியாயப்படுத்திக்கிறோம். ஆனால் நம்மளிடத்தில் உள்ள அநீதி நமக்கு வெளிப்படாது. அதான் வசனத்தின் வெளிச்சம் வரல. இப்போ இந்த அநீதி போனாதான் வசனத்தின் வெளிச்சமே உள்ள வரும். அது வரைக்கும் நம்ம வந்து ஒரு பிளைண்ட் அப்படிதான். அப்போ இப்போ இப்போ இந்த நெருக்கத்தை தேவன் அனுமதிக்கலைனாலும் நமக்கு இது நடக்காது. நம்மளோட அநீதி என்ன, நம்மளுடைய தப்பு என்ன, நம்மளுடைய மிஸ்டேக்ஸ் என்ன அப்படிங்கிறது நம்ம கற்றுக்கொள்ள முடியவே முடியாது. எப்போ முடியும் இது? தேவனால் நெருக்கப்படுகிற அனுபவம் வந்தால் மட்டும்தான் நமக்கு இது புரியும். ஆனால் இந்த நெருக்கத்தில் தேவன் நம்ம கூடவே இருக்கிறார். பாருங்க, நம்ம என்ன செய்யும்போது இதில் ஜெயிக்கலாம், அந்த நெருக்கத்தின் பாதையில் இருக்கும். இப்போ வந்து ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார், அதை நிமித்தமாக நம்ம நெருக்கப்படுகிறோன்னு ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இதில் தேவன் உங்களோடு தான் கூட இருக்கார். உங்களுக்கு இதில் அநேக அழுகைகள், போராட்டங்கள், வருத்த, அதான் நான் சொல்ல நெருக்கம்னா என்னன்னு சொல்லிட்டேன் முதல்ல. உபத்திரவப்படுதல், சிறுமைப்படுத்தப்படுதல், மற்றவங்க மற்றவங்க முன்னாடி வெட்கப்பட்டு நிற்கிற அனுபவம் அப்படின்ட்டு இந்த நெருக்கம்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த பாதையில் வந்திருப்பீங்க. அப்போ இந்த பாதையில் இருந்து விசாலத்துக்கு போகிறதுக்கு ஒரே வழி, தேவன் கற்றுக் கொடுக்கிறவைகளை நாம் கற்றுக்கொண்டு அதை சம்ம சரிப்படுத்தி கொள்ளும் பொழுது கண்டிப்பாக விசாலத்துக்கு நம்ம வரோம். ஐம்பத்தி ஒம்போதாவது சங்கீதம் பதினாறாவது வசனத்தில் நம்ம படிக்கும்போது, நானோ உம்முடைய வல்லமையை பாடி காலையிலே உம்முடைய கிருபையை மகிழ்ச்சியோட புகழுவேன். எனக்கு நெருக்கம் உண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமும் ஆனீர். என் பலனே உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன். தேவன் எனக்கு உயர்ந்த அடைக்கலமும் கிருபையுள்ள என் தேவனுமாய் இருக்கிறார்.
இதில் தேவனால் சில நெருக்கப்படுகிற சூழ்நிலைக்கு நாம் தேவன் அனுமதித்தது நிமித்தமாக சில நெருக்கப்படுற சூழ்நிலைக்கு நம்ம உள்ளாக்கப்பட்டிருக்கோம். ஆனால் அங்கே பாரு, அந்த நெருக்கத்தில் தான் என்ன எனக்கு நெருக்க தா சங்கீதக்காரன் பாடுறாரு, எனக்கு நெருக்கம் உண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமும் ஆனீர், என் பலனே உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன், தேவன் எனக்கு உயர்ந்த அடைக்கலமும் கிருபையும் உள்ள கிருபையும் உள்ள என் தேவனுமாய் இருக்கிறீர் அப்படின்னு சொல்லி பாடுறாரு. இதை இப்போ ஒரு கொஸ்டின் வருது நமக்கு, தேவனே அனுமதித்த நிமித்தமாக சில நெருக்கம், அப்புறம் எப்படி அவரே எனக்கு அதில் அதில் வந்து ஆறுதலாக இருக்கிறாரு, அவரே வந்து எனக்கு வந்து அதை வந்து விடுவிப்பார் நம்ம சொல்லி பாடுறோன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்தில் நடக்கும்போது வனாந்திரத்தில் நடத்துறது தேவன், அவர்களை வனாந்திரத்தின் பாதையில் நடத்துனது தேவன் தான். அப்போது அந்த வனாந்திரத்தின் பாதையில் உள்ளத்தில் எங்களை வனாந்திரத்தில் நடத்துறீங்களேன்னு சொல்லிட்டு முறுமுறுத்துட்டு தான் இருந்தாங்க. அதே வனாந்திரத்தில் முறுமுறுக்கவும் செஞ்சாங்க, ஆராதிக்கவும் செஞ்சாங்க. அதனால தான் இந்த நெருக்கத்தை உண்டாக்குனது தேவன் அவங்களுக்கு. அதே தான் இன்றைக்கி நம்ம சூழ்நிலையிலையும் நம்ம வாழ்க்கையிலையும் பார்த்திங்கன்னா நெருக்கம் தேவனால் தான் அனுமதிக்கப்பட்டு வருது. அது நம்ம கற்றுக்கொள்ளும்படியாக வருது. அப்போது நம்ம ஆராதிக்கிறதும் நம்ம செய்வோம், ஆனால் அந்த நெருக்கம் நம்மளை நெருக்கி நம்மளை ஆராதிக்க விடாமல் தேவன் தேவனை சார்ந்து கொள்ள முடியாமல் பண்ணோம். அப்போ நம்ம காலையிலே சங்கீதக்காரன் சொல்கிறபடி காலையிலே அவருடைய வல்லமையை பாடி அப்படி புகழ்ச்சி அவரை புகழ்ந்து நம்ம பாடி ஆராதனை செய்து தேவனிடத்துல நம்ம ஐக்கிய கொள்ளும் பொழுது அவர் நமக்கு ஆலோசனை கொடுத்து என்னது நம்மளிடத்துல அநீதி இருக்குன்னு, எதை நம்மளிடத்துல அவர் மாறணும்னு நினைக்கிறாரோ அதை கற்றுக் கொடுத்து அதை விளைக்கும் விளக்கும் போது அங்கே ஒரு விசாலம் உண்டாயிரும். அந்த நெருக்கம் அப்போவே சரியாயிரும். அப்போ அந்த நெருக்கத்தை நம்ம மாற்றிக்கொள்ள நாம் எதுவுமே செய்ய முடியாது. தேவன் நமக்கு நியமித்து நியமித்த பாதை அது, சில நெருக்கத்தின் பாதை, அது வழியாக தான் நம்ம போய் ஆகணும். அதில் கற்றுக்கொள்ளுகிறதை கற்றுக்கொள்ளாமல் நம்ம உணராமல் இருக்கோமானா அந்த நெருக்கம் அப்படியே இருக்கும். நெருக்கத்திலிருந்து விசாலம் உண்டாக வேண்டும் என்று விரும்புகிற நம்ம கண்டிப்பாக இப்படிப்பட்ட நெருக்கத்தில் இருக்கீங்களா, என்ன செய்யணும்? ஆண்டவருடைய மகிமையை காலையிலே பாடி அவரை புகழ்ந்து மகிழ்ச்சியோடு அவரை ஆராதனை செய்யும் பொழுது அவரே நம்ம நெருக்கத்தில் ஆறுதலாக இருப்பார். அவரே அதை நமக்கு ஆலோசனை கொடுத்து கற்றுக் கொடுத்து அதிலிருந்து விடுவித்து தேவன் நம்மளுடைய வாழ்க்கையில் அந்த விசாலத்தை உண்டாக்குவார். இதுதான் நம்ம கற்று இந்த அநீதியும் கர்த்தரும் அப்படின்ற தலைப்பை நான் எதுக்காக கொடுத்துருந்தேன் அப்படின்னா, அநீதி செய்து கொண்டு கர்த்தரும் நம் நடுவில் இருக்கான்ற எண்ணம் இருக்கும். அப்போ இதில் இதை தேவன் நமக்கு எப்படி நடத்துகிறார், எப் ஒவ்வொருத்தருடைய பாதை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சில அனுபவங்கள் மூலமாக கற்றுக்கொள்ள முடியும். ஸோ வசனத்தையும் தாண்டி நம்மளுடைய அனுபவங்கள் அப்படின்னு இருக்கு. இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்தில் நடுக்கும் நடந்து கஷ்டப்பட்டு உபத்திரவத்தை அனுபவிக்கும் பொழுது தான் அவங்களுக்கு ஒரு பக்குவப்பட்டாங்க. அவங்களும் அவங்களே அவங்களே கற்றுக்கொண்டாங்க. நம்ம எந்த அளவுக்கு இருக்கோம், தேவனை அவங்க மறுதளிச்சாங்க. இன்றைக்கி நம்மளுடைய வாழ்க்கையில் நெருக்கம் வரும்போது நம்ம தேவனை மறுதளிப்போம். ஆனால் அதுக்கு மத்தியில தான் தேவன் நம்மை நடத்துகிறார். சொல்லப்போனால் இந்த மாதிரியான நெருக்கத்தை நம்மளுடைய வாழ்க்கையில் அனுமதித்தது தேவனாகவே இருக்கிறதுனால நாம் தேவனிடத்திலே சரண்டராகி தேவனிடத்திலிருந்தே கற்றுக்கொண்டு நம்மை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தேவன் நம்மளை ஆராய்ந்து அறிந்திருக்கிறார், அவருக்கு நம்மளை பற்றி எல்லாம் தெரியும். நமக்கு நம்மளை பற்றி தெரியாது அப்படிங்கிறது உண்மை. நம்ம தேவன் கற்றுக் கொடுக்கும் பொழுது தான் புரியும், நம்ம இவ்வளவு நாள் இப்படி நினைத்துட்டு இருந்தேனே, இப்படி நினைச்சிட்டு இருந்தேன், ஆனால் அப்படி இல்லைங்கிறத தேவன் எனக்கு புரிய வச்சார் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். அதுதான் இந்த நெருக்கத்தினுடைய அனுபவம். அதனுடைய எண்டு கண்டிப்பாக ஒரு அனுபவத்தை கொடுக்கும், ஒரு மெச்சூரிட்டியை கொடுக்கும், ஆவிக்குரிய வாழ்க்கையில் தெளிவை கொடுக்கும். சத்தியத்தின் வெளிச்சம், வசனத்தின் வெளிச்சம் நமக்கு வரும். ஓ, இதுதான் வாழ்க்கை, இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை, இல்லது இதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கை அப்படின்ற ஒரு அனுபவத்தை கொடுக்கும். மற்ற யாருமே இந்த மற்ற மனிதர்கள் ஒருவேளை இந்த அநீதியில் இருக்காங்கும் போது அதை எப்படி நீங்கள் புரிந்து கொள்ளணுன்ற அனுபவமும் உண்டாகும். எது எதையுமே நான் நம்ம சரியாக இருக்கிறோம், அநீதி நம்மளிடத்துல அநீதி இல்லைன்ற எண் எண்ணம் போய் நம்மளிடத்துல சரி பண்ண வேண்டிய காரியத்தை மட்டும் நம்ம யோசிக்கிற அந்த ஒரு பக்குவத்துக்கு வர முடியும். அதைத்தான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்குது. அதை தான் இயேசு கிறிஸ்துவும் நமக்கு இன்னைக்கு கற்றுக் கொடுக்கறதுக்காக போராடி சில நெருக்கத்தை அனுமதிக்கிறார். அதனால நெருக்கம் எனக்கு ஏன் வந்ததுன்னு யோசிக்காம அந்த நெருக்கத்தின் பாதையில நம்ம எப்படி தேவனை சார்ந்து கொண்டு எப்படி நாம் நம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியதை நாம் கற்றுக்கொண்டு நம்ம தான் அதை சரி பண்ண வேண்டிய இடத்துல இருக்கோம். அப்போ நம்ம நம் நம்மளை தேவனுக்கு அர்ப்பணித்து தேவனுக்கு முன்பாக நம்ம தாழ்த்தி ஒப்பு கொடுக்கும் பொழுது இந்த காரியம் கண்டிப்பாக நெருக்கத்திலேருந்து நமக்கு ஒரு விசாலம் கண்டிப்பாக உண்டாகும். இந்த வசனமும் இந்த வார்த்தையும் கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதை தொடர்ந்து இதை ஜெபத்தில் வைத்து நம்மளை நீங்கள் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் உங்களை விசாலத்தில் நிறுத்துவார். ஆமென்.